எந்த மாதம் எந்த வருடம் எந்த தேதியில் கல்யாணம் முடியும் அப்படிங்கிறத சொல்ல முடியுமா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருந்தார். சொல்ல முடியும், அது ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது. நீங்கள் ஒரு ஜாதகத்தை பார்க்குறீங்க அப்படின்னா அந்த ஜாதகத்தில் அந்த ஜாதகருக்கு நடக்கக்கூடிய தசை என்ன அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ ஒரு சம்பவத்தை வந்து நம்ம இந்த சம்பவம் இந்த தேதியில் இந்த நாளில் நடக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து, அதாவது இப்போ உதாரணத்துக்கு திருமண அமைப்புகள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, திருமணம் இந்த ஜாதகருக்கு இந்த வருடத்தில் இந்த மாதத்தில் இந்த தேதியில் முடியும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறதுக்கு வந்து அவருக்கு நடக்கக்கூடிய தசையை எடுத்து பார்க்கணும். முக்கியமாக திருமணம் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு ஏழாம் வீட்டு அதிபதி எப்படி இருக்கிறாரு, சுக்கிரன் எப்படி இருக்கிறாரு, லக்கணாதிபதி எப்படி இருக்கிறாரு, இதை முக்கியமாக நம்ம பார்த்துக்கிடணும். ஏன்னா ஏழாம் வீட்டு அதிபதி கெட்டு போயிருந்தாலோ அல்லது ஏழாம் வீடு பாதிக்கப்பட்டு இருந்தாலோ, ஏழாம் வீட்டு அதிபதி கிரகண தோஷத்தில் இருந்தாலோ அல்லது ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மாதிரி மறைவு ஸ்தானங்களில் போய் இருந்தாலோ அந்த சாதகருக்கு திருமணம் வந்து காலதாமதமாக தான் முடியும். இதெல்லாம் வந்து பொதுவான விதி, நம்ம அதையும் தெரிஞ்சுக்கிடணும். அந்த பொதுவான விதியும் தெரிஞ்சுக்கிட்டால் தான் வந்து ஒரு ஜாதகத்தில் அந்த சாதகருக்கு திருமண காரியங்கள் வந்து எப்போது கூடி வரும் அப்படிங்கிறத நம்ம கணிக்கிறதுக்கு கொஞ்சம் லேசாக இருக்கும். அப்போ ஏழாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்லேயோ அல்லது ஏழாம் வீட்டு அதிபதி பன்னெண்டாம் வீட்லேயோ அல்லது ஏழாம் வீட்டு அதிபதி ராகு கேதுவோட கூடியோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாதிப்போடு இருக்கிறாரு அப்படின்னா அந்த சாதகருக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் தள்ளி போகும். அதே மாதிரி ஏழாம் வீட்டு அதிபதி மட்டும்தான் பாதிக்கப்பட்டிருந்தால் திருமணம் தள்ளி போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சுக்கிரனே நம்ம பார்க்கணும். ஏழாம் வீட்டு அதிபதி மட்டும் கிடையாது, சுக்கிரன் எப்படி இருக்கிறாரு, சுக்கிரனுடைய அமைப்புகள் நல்லா இருக்கா, சுக்கிரன் ஏதாவது ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருக்கிறாரா, அதையும் நம்ம பார்த்துக்கிடணும். ஏன்னா திருமணம் ஒரு ஜாதகருக்கு முடியணும் அப்படின்னா ஏழாம் வீடு மட்டும் கிடையாது, சுக்கிரனுடைய தயவும் கட்டாயம் தேவை. சுக்கிரன் வந்து அந்த ஜாதகருக்கு நல்லா வலிமையாக இருக்கிறாரா, அந்த சுக்கிரனும் கெட்டு போகாமல் இருக்கிறாரா, சுக்கிரன் அவருடைய நட்பு வீட்டில் இருக்கிறாரா, சுக்கிரன் இன்னும் சொல்லப்போனால் அந்த ஜாதகத்தில் கிரகண தோஷம் அடையாமல் இருக்கிறாரா, இந்த மாதிரிலாம் நம்ம ஆலோசனை பண்ணி கணிச்சு பார்க்கணும். நல்லா ஜாதகத்தை தெளிவாக பார்த்தோம் அப்படின்னா அதன் பிறகு அந்த சாதகருக்கு நடக்கிற தசை என்ன, அந்த தசாநாதன் எந்த வீட்டுக்குடைய அவர், அதாவது என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருக்கிறாரு, இதையெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதத்தில் இந்த தேதியில் இந்த வருடத்தில் கல்யாணம் முடியும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் பார்த்திங்களா. அது வந்து ஏழாம் வீட்டு அதிபதி நல்ல நிலைமையில இருந்து சுக்கிரனும் நல்ல நிலைமையில இருக்கும் பொழுது நடக்கிற தசையும் ஓரளவுக்கு சாதகமான பாதகமான தசையாக இருந்தாலும் சரி பரவாயில்ல, அவர் சாதகமான அமைப்பில் இருக்கிறாரா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிடணும். ஸோ நடக்கிற தசையும் நல்லா சாதகமான அமைப்பில் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இந்த ஏழாம் இடத்த க டச் பண்ணி பார்க்கணும். ஏழாம் வீட்டில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கா, அந்த கிரகம் பாதிக்கப்படாமல் நட்பு நிலையில் இருக்கா, அல்லது ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகத்துக்கு ஏதேனும் பாதிப்புகள் இல்லாமல் இருக்கா அப்படிங்கிறத பார்த்து அந்த கிரகத்தினுடைய திசாபுத்தி அந்தரத்தில் திருமணம் முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி பதினோராம் வீட்டில் ஏதாவது ஒரு கிரகங்க இருக்கா, அந்த கிரகத்தினுடைய தசாபுத்தி அந்தரத்தில் அந்த சாதகருக்கு திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்டு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிடணும். இப்போ உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு ஜாதகத்தை நீங்கள் பார்க்கிங்க, அந்த சாதகருக்கு ஏழாம் வீட்டு அதிபதி கொஞ்சம் நல்லாவே இருக்கிறாரு, சுக்கிரனும் நல்லா இருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போது அந்த சாதகருக்கு திருமணம் எப்போ முடியும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏழு பதினொன்று இந்த ரெண்டு வீட்டை தொடர்பு கொண்டு ஏதாவது ஒரு கிரகங்கள் வருதா, அந்த கிரகத்தினுடைய நேரங்கள் வருதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ ஏழாம் வீட்டில் ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுக்கிடுவோம். ஏழாம் வீட்டில் சந்திரனோ அல்லது வேறு என்ன கிரகம், புதனோ சனியோ ஏதாவது கிரகம் ஏழாம் வீட்டில் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அந்த ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் கெட்டு போய் இருக்குது அப்படின்னா திருமணம் தள்ளி போகும். அந்த கிரகத்தினுடைய நேரமே வந்தாலுமே வந்து திருமணம் தள்ளி தான் போகும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய க தசாபுத்தி அந்த இடத்துல திருமணம் முடியும்னு சொன்னேன். அடுத்து பதினோராம் வீட்டில் இருக்கக்கூடிய தச கிரகத்தினுடைய தசாபுத்தி அந்த இடத்துல திருமணம் முடியும்னு சொன்னேன். ஆனால் இந்த ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் கெட்டு போய் இருந்தாலோ அல்லது பதினோராம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் பாதிக்கப்பட்டு இருந்தாலோ அந்த சாதகருக்கு திருமணம் தடைபடும், தள்ளி போகும், காலதாமதமாகத்தான் முடியும். சரி, அப்போ பாதிக்கப்பட்டிருக்கு பலவீனப்பட்டிருக்குன்னு தெரியுது, அப்படி தான் இருக்குது, அப்போ எப்போ முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அந்த சாதகத்தில் அந்த ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகத்தை விட்டுறணும். அதே மாதிரி பதினோராம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அதையும் விட்டுறணும். இது தவிர்த்து மற்ற ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களில் எந்த கிரகம் வலிமையாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அந்த கிரகம் இந்த ஏழாம் வீட்டு பதினோராம் வீட்டு அதிபதியினுடைய அதிபதியினுடைய நல்லா புரிஞ்சுக்கோங்க, அதிபதியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறாரா அதையும் நம்ம தெளிவாக பார்க்கணும். இந்த ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் பாதிக்கப்பட்டிருந்தாலோ அல்லது பதினோராம் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கிரகம் பா இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய கிரகம் பாதிக்கப்பட்டிருந்தாலோ அந்த கிரகத்தினுடைய தசாபுத்தி அந்த இடத்துல திருமணம் தடைபடும், தள்ளி போகும், தாமதமாகும். நல்லா இருந்தால் திருமணம் முடிஞ்சிடும். அப்போ பாதிக்கப்பட்டு தான் இருக்குது அப்படின்னு ஒரு சில ஜாதகத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்தபடியாக என்ன, ஐந்து ஒன்பதாம் இடங்களில் ஏதாவது கிரகங்கள் இருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஐந்து ஒன்பதாம் வீட்டில் கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருக்கும் பொழுது திருமணம் முடியும். ஆனால் மொதல் பாயிண்ட்டு ஏழு பதினொன்று தான் பார்க்கணும். அடுத்த பாயிண்ட்டு தான் ஐந்து ஒன்பதை நம்ம பார்க்கணும். ஒரு வேளை ஏழு ஒன்பது ஏழு பதினொன்று அடிப்படையில் நல்லாவே இருக்குது அப்படின்னா நான் சொல்கிறது ஏழாம் வீட்டில் போய் ஒரு கிரகம் இருக்கும், ஏதாவது ஒரு கிரகம் இருக்குது, அந்த கிரகம் நல்ல நிலையில் இருந்தால் அந்த கிரகத்தினுடைய தசாபுத்தி அந்தரத்திலோ அல்லது ஏழாம் வீட்டில் அமர்ந்த கிரகம் நல்ல நிலைமையில் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த கிரகத்தினுடைய நட்சத்திர சாரத்தில் வேறு ஏதேனும் கிரகங்களிலிருந்து தசாபுத்தி அந்தரங்கள் நடத்தினாலோ அந்த சாதகருக்கு திருமணம் அந்த கிரகத்தினுடைய தசாபுத்தி அந்த இடத்துல முடியும். இப்போ உதாரணத்துக்கு நான் இந்த சொன்ன விதி கொஞ்சம் உங்களுக்கு குழப்பலாம். ஒரு விளக்கம் கொடுக்குறேன் பாருங்கள். ஒரு மிதுன லக்கணம் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா? மிதுன லக்கணம். நான் இதில் வந்து கிரகங்களை நான் அடைக்கலை. ஏதாவது சும்மா கிரகங்களை அடைச்சா வேறு ஏதாவது கிரக பார்வையோ தொடர்போ ஏற்படுத்தி உங்களை குழப்பும். நான் பிளாங்காக வச்சு கட்டத்தை பிளாங்காக வச்சு மிதுன லக்கணம் அப்படிங்கிறத மட்டும் வச்சு ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. இப்போ இந்த சாதகத்தில் ஏழாம் வீட்டில் ஒரு கிரகம் இருக்கிறதா நம்ம வச்சுக்கிடுவோம். ஏழாம் வீட்டில் என்ன கிரகத்தை போடலாம்? இந்த சாதகருக்கு ஏழாம் வீட்டில் ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா அந்த கிரகம் வந்து பாதிக்கப்படாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். அப்போ ஏழாம் வீட்டில் பொதுவாக கிரகங்கள் பாதிக்கப்படாமல் இருக்கணும் அப்படின்னா இப்போ மிதுன லக்கணத்திற்கு எந்த கிரகத்தை எடுக்கலாம் பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் எடுக்கலாம். ஒரு வகையில் நல்லது தான். ஆனால் பொதுவாக பாவக்கிரகங்கள் திரிகோண ஸ்தானங்களில் தான் இருக்கக்கூடாது அப்படின்ற விதியை நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கிறோம். ஆனால் கேந்திரங்களில் பாவக்கிரகங்கள் இருக்க பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ மிதுன லக்கணத்துக்கு சூரியன் ஏழாம் வீட்டில் இருந்தால் அந்த சூரியனுடைய தசாபுத்தி அந்த இடத்தில் திருமணம் முடியக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அடுத்து ஏழாம் வீட்டில் வேறு என்ன கிரகத்தை எடுத்துக்கலாம்? சனியை எடுத்துக்கலாம். ஆமாம், ஏழாம் வீட்டில் சனி இருந்தால் பாவக்கிரகம்னு நம்ம யோசிப்போம். ஆனால் மிதுன லக்கணத்துக்கு அவரே வந்து பாக்கியாதிபதி. ஆனால் ஏழாம் வீட்டில் அவர் பகை கிடையாது. நம்ம அதைத்தான் மெயினாக கவனிக்கணும். எந்த கிரகத்தை போட்டாலும் அந்த வீட்டில் அந்த கிரகம் பாதிக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த கிரகத்தை நம்ம எடுக்க வேண்டாம். ஏன்னா அந்த கிரகத்தினுடைய தசாபுத்தி அந்த இடத்துல திருமணம் முடியாது. அதாவது இப்போ ஏழாம் வீட்டில் பாதிக்கப்படாத கிரகம் அப்படின்னா உதாரணத்துக்கு சூரியன் எடுத்துக்கிட்டோம். அப்போ சூரியனுடைய தசாபுத்தி அந்த எந்த தேதியில் எந்த மாதத்தில் எந்த இதில் நடக்குன்னு பாருங்கள். அதுதான் அந்த சாதகருடைய திருமண நாள். இப்போது மிதுன லக்கணத்தை நான் எடுத்து பேசும்போது இதே மாதிரி நம்ம வேறு வேறு லக்கணத்தை எடுத்து பேசணும்னா நிறையா முரண்பாடுகள் எழும். இப்போ உதாரணத்துக்கு மேச லக்கணத்தை எடுத்துக்கிறதேன். ஏழாம் வீட்டில் சூரியன் இருக்கிறாருன்னு வச்சுக்கிடுவோம். அங்கே சூரியன் நீசத்தில் இருப்பார். அந்த நீசம்பட்ச சூரியனுடைய தசாபுத்தி அந்த இடத்துல திருமணம் தடைபடும், தள்ளி போகும். அதற்கு பதிலாக பதினோராம் வீட்டில் ஏதாவது கிரகம் இருக்கான்னு பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு பதினோராம் வீட்டில் சனியே ஆட்சி பலம் வச்சுருக்கிறாரு அப்படி வச்சுக்கிடுவோமே. மேச லக்கணம் ஒரு ஜாதகர் எடுத்துக்கிட்டோம். கும்பத்தில் சனி ஆட்சி பலம் வச்சுருக்கிறாரு. சூரியனுடைய இதில் முடியாமல் சனியினுடைய பீரியடில் முடியும் திருமணம். இதுதான் நீங்கள் ஜாதகம் பார்க்கும்போது ஃபேஸுக்கு வந்து அடிப்படை. இந்த முறையில் பார்த்தா எளிமையாக உங்களுக்கு பலன் அடப்படும். சரிங்களா? நன்றி. வாழ்க வளமுடன்.